ஆர்ஜின் by டான் பிரவுன். அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. டி ஃபைவ் ஃபிஃப்டி ஜெட்டின் விசாலமான ஓய்வறையில் அங்குள்ள கை கழுவும் தொட்டிக்கு அருகில் நின்று கொண்டு தன்னுடைய கைகளின் மீது வெதுவெதுப்பான தண்ணீரை ஓடவிட்டு கொண்டிருந்த ஆம்ரா வேடல் கண்ணாடியையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அதன் பிரதிபலிப்பில் அவளால் தன்னையே அடையாளம் காண முடியவில்லை. நான் என்ன செய்துவிட்டேன்? அவள் மற்றொரு வாய் ஒயினை உறிஞ்சினாள். சில மாதங்களுக்கு முன்பிருந்த தன்னுடைய பழைய வாழ்க்கைக்காக ஏங்கினாள். யாரோ ஒருத்தருக்காக தனித்தும் தன்னுடைய மியூசியம் வாழ்க்கையிலேயே பிடிப்புடனும் வாழ்ந்திருந்தவளாக. ஆனால் இப்பொழுது அவையெல்லாம் தொலைந்துவிட்டன. ஜூலியன் அவளுக்கு திருமண கோரிக்கை வைத்த கணம் முதலே அது காற்றில் கரைந்துவிட்டது. இல்லை, அவள் தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். நீ சரியென்று சொன்ன கணத்திலிருந்துதான் அது காற்றில் கரைந்து போனது. இன்றிரவு நடந்த படுகொலையின் பயங்கரம் அவளுக்குள்ளேயே தங்கிவிட்டது. இப்பொழுது அவளுடைய தர்க்க மனம்தான் அதன் தாக்கங்களை பயத்துடன் எடை போட்டுக் கொண்டிருந்தது. ஹெட்மண்டின் கொலைகாரனை நான் தான் மியூசியத்திற்கு வரவேற்றிருக்கிறேன். அரண்மனையில் உள்ள யாரோதான் என்னை ஏமாற்றிருக்கிறார்கள். இப்பொழுது எனக்கும் அதிகப்படியாக தெரிந்துவிட்டது. இந்த இரத்த களரியான கொலைக்கு பின்னணியில் ஜூலியன் இருக்கிறார் என்பதற்கோ அல்லது அந்த சதித்திட்டத்தை பற்றி அவருக்கு தெரியும் என்பதற்கோ எந்த ஆதாரமும் இல்லை. சொல்லப்போனால் இவற்றில் எதுவுமே இளவரசருக்கு தெரியாமலோ அவருடைய ஆசி இல்லாமலோ நடந்திருக்காது என சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு அரண்மனையின் உள்ளடி வேலைகளை பற்றி ஆம்ராவுக்கு நன்றாகவே தெரியும். நான் ஜூலியனிடம் நிறைய சொல்லிவிட்டேன். சமீபத்திய மாதங்களில் ஆம்ரா தன்னுடைய மணமகனுடன் வெளியே சென்றதையும் அதனால் அவள் தனிப்பட்ட முறையில் ஹெட்மண்டின் வரவிருக்கும் அறிவிப்பை பற்றி தனக்கு தெரிந்ததை ஜூலியனிடம் பகிர்ந்து கொண்டதையும் ஒவ்வொரு கணமும் நியாயப்படுத்துவதற்கு உண்டான அதிகரித்து வரும் தேவையை உணர்ந்தாள். தன்னுடைய வெளிப்படத்தன்மையே அசட்டையானதோ என்று ஆம்ரா பயந்து போனாள். தண்ணீரை நிறுத்திவிட்டு கைகளை உலர வைத்து கொண்ட ஆம்ரா தன்னுடைய ஒயின் கோப்பையை எடுத்து கடைசி சொட்டுகளையும் காலி செய்தாள். தனக்கு முன்னால் இருந்த கண்ணாடியில் அவள் ஒரு வினோதமானவளையே கண்டாள். ஒரு காலத்தில் நம்பிக்கைக்குரிய தொழில் முறையாளராக இருந்தவள் இப்பொழுது வருத்தத்தாலும் வெட்கத்தாலும் நிரம்பியிருந்தாள்.
ஒரு சில மாதங்களில் நான் செய்த தவறுகள். அவளுடைய மனம் பின்னோக்கி சென்றபோது தன்னால் வேறு வகையில் என்னதான் செய்திருக்க முடியும் என்று வியந்தாள். நான்கு மாதங்களுக்கு முன்னர் மேட்ரிட்டில் ஒரு மழைக்கால இரவின் போது நவீன ஓவியத்திற்கான ரீனா சோஃபியா மியூசியத்தில் நடந்த ஒரு நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் ஆம்ரா கலந்து கொண்டிருந்தாள். மியூசியத்தின் மிகவும் புகழ்பெற்ற எல் குவெர்னிகா ஓவியத்தை பார்ப்பதற்காக விருந்தினர்களில் பெரும்பாலானோர் அறை எண் இருநூத்தி ஆறு புள்ளி ஜீரோ ஆறுக்கு இடம்பெயர்ந்திருந்தனர். பிகாசாவின் இருபத்தி ஐந்து அடி நீளம் கொண்ட அந்த ஓவியம் ஸ்பானிஷ் உள்நாட்டுப் போரின் போது சின்னஞ்சிறு பேஸ்க் நகரத்தின் மீது குண்டு வீசப்பட்ட பயங்கரத்தை மனதில் கொண்டு வந்தது. ஆனாலும் அந்த ஓவியத்தை மிகவும் வலிதரக்கூடிய ஒன்றாகவே ஆம்ரா கண்டாள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட காலத்தில் ஸ்பெயினின் பாசிச சர்வதிகார ஜெனரல் பிரான்சிஸ்கோ பிராங்கோவின் ஆட்சியில் நீடித்த ஒரு கொடூரமான ஒடுக்குமுறையின் உயிரோட்டமிக்க நினைவு சின்னம். அதற்கு பதிலாக அவளுக்கு மிகவும் பிடித்தமான ஸ்பானிய ஓவியர் மேர்ஜு மல்லோவின் படைப்பை ரசிப்பதற்காக அமைதியான கேலரிக்குள் செல்ல தீர்மானித்தாள். காலிசியாவை சேர்ந்த ஒரு சர்ரியலிச பெண் படைப்பாளியான மேர்ஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பெற்ற வெற்றி ஸ்பெயினில் உள்ள பெண் ஓவியர்களுக்கான கண்ணாடி கூரையை உலுக்கிவிட உதவியது. லா வெர்பனாவை சிக்கலான குறியீடுகளால் ஆன ஒரு அரசியல் நையாண்டி ஓவியம் பார்த்து வியந்தபடியே ஆம்ரா தனியாக நின்று கொண்டிருந்த போது ஒரு ஆழமான குரல் அவளுக்கு பின்னாலிருந்து ஸ்பானிஷில் பேசியது. இது ஏறக்குறைய உங்களைப் போன்றே அழகாக இருக்கிறது என்றார் அவர். நிஜமாகவா? ஆம்ரா மேல் நோக்கி நேருக்கு நேர்கா நேராக பார்த்து தன்னுடைய கண்களை உருளவிடும் அவசரத்தை தடுத்து கொண்டாள். இது போன்ற நிகழ்வுகளில் அந்த மியூசியம் ஒரு கலாச்சார மையம் என்பதை காட்டிலும் ஒரு இக்கட்டான பிக்கப் பார் என்பதை போல் உணர வைத்துவிடும். இதற்கு என்ன அர்த்தம் என்று நினைக்கிறீர்கள்? அவளுக்கு பின்னால் இருந்த குரல் வற்புறுத்தியது. எனக்கு எதுவும் தெரியாது என்று பொய் சொன்ன அவள் ஆங்கிலத்தில் பேசினால் அது அவரை அப்பால் நகர்த்திவிடும் என்று நம்பினாள். எனக்கு பிடித்திருக்கிறது, அவ்வளவுதான்.
எனக்கும் பிடித்திருக்கிறது என்று அவர் ஏறக்குறைய எந்த தொனியும் அற்ற ஆங்கிலத்தில் பதில் கூறினார். மல்லோ தன் காலத்தில் முன்னோக்கி நிற்கிறார். வருத்தம் என்னவென்றால் ஒரு பயிற்சியற்ற கண்களுக்கு இந்த ஓவியத்தின் அதி உன்னத அழகு அதற்குள்ளிருக்கும் ஆழமான சார அம்சத்தை மறைத்துவிட செய்யலாம். அவர் சற்று இடைவேளை விட்டார். உங்களை போன்ற ஒரு பெண் அந்த பிரச்சனையை தான் எந்நேரத்திலும் எதிர்கொண்டாக வேண்டும். ஆம்ரா முணங்கிக் கொண்டாள். இது போன்ற தந்திரங்கள் தான் பெண்களிடம் உண்மையிலேயே எடுபட்டு விடுகிறதோ? தன்னுடைய முகத்தில் தன்மையான புன்னகையை கொண்டு வந்த அவள் அவரை அப்புறப்படுத்த சுழன்று திரும்பினாள். சார், நீங்கள் சொன்னது மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஆம்ரா வைடல் பாதி வாக்கியத்திலேயே உறைந்து போனாள். அவர் எதிர்கொண்ட அந்த நபர் தன் வாழ்நாள் முழுவதும் தொலைக்காட்சியிலையும் பத்திரிகைகளையும் பார்த்து வந்த ஒருவர். ஹோ! ஆம்ரா திக்கினாள். நீங்கள் ஆணவக்காரனா என்றார் அந்த அழகான மனிதர். இக்கட்டான துணிச்சல்காரனா? மன்னிக்க வேண்டும், நான் ஒரு திரை மூடிய வாழ்க்கை வாழ்ந்துவிட்டேன். எனக்கு இது போன்ற விஷயங்கள் பற்றி அவ்வளவாக தெரியாது. அவர் சிரித்தபடியே தன்மையோடு கை நீட்டினார். என் பெயர் ஜூலியன். எனக்கு உங்களுடைய பெயர் தெரியும் என்று நினைக்கிறேன் என்று அவரிடம் சொன்ன ஆம்ரா ஸ்பெயினின் வருங்கால அரசராகிய இளவரசர் ஜூலியனுடன் கைகுலுக்கிக் கொண்டாள். அவள் கற்பனை செய்திருந்ததை காட்டிலும் உயரமாக இருந்த அவர் மென்மையான கண்களும் நம்பிக்கை மிக்க புன்னகையும் கொண்டிருந்தார். நீங்கள் இன்றிரவு இங்கு வரப்போவதாக நான் கேள்விப்படவில்லையே என்று தொடர்ந்த அவள் சட்டென்று தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தாள். நீங்கள் பெரும்பாலும் பிராடோ மியூசியத்திற்கு தான் செல்வீர்கள் என்று நினைத்திருந்தேன். கோயா வெலாகுவேஸ் என்று கிளாசிக்கலை விரும்பக்கூடியவர். என்னை பழமைவாத பழங்காலத்தவர் என்கிறீர்களா என்று அவர் மென்மையாக சிரித்தார். நீங்கள் என்னுடைய அப்பாவுடன் என்னை குழப்பிக் கொள்கிறீர்களோ என்று நினைக்கிறேன். மல்லோவும் மைரோவும் தான் எனக்கு எப்பொழுதுமே பிடித்தவர்கள். ஆம்ராவும் இளவரசரும் சில நிமிடங்களுக்கு பேசிக்கொண்டிருந்தனர். அவருடைய கலை ஞானம் பற்றி அவள் வியந்து போனாள். அவர் மேட்ரிட்டின் அரச மாளிகையில் வளர்ந்திருந்தாலும் கூட ஸ்பெயினின் மிக அருமையான சேகரிப்புகளுள் ஒன்று அவர் வசம் இருக்கிறது. அவர் தன்னுடைய குழந்தை பருவ அறையில் அசலான எல் கிரேகோவை கூட தொங்கவிட்டிருக்கலாம்.
இது மறுபடியும் நடக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறேன் என்ற இளவரசர் தன்னுடைய தங்க முலாம் பூசிய பிசினஸ் கார்டை அவளிடம் கொடுத்தார். ஆனால் நாளை இரவு நடக்கும் இரவு உணவு விருந்தில் நீங்கள் என்னுடன் சேர்ந்து கொண்டால் நான் மகிழ்ச்சியடைவேன். என்னுடைய நேரடி எண் அதில் இருக்கிறது. எனக்கு தெரியப்படுத்தினாலே போதும். டின்னரா? ஆம்ரா தமாஷ் செய்தாள். உங்களுக்கு என் பெயர் கூட தெரியாதே. ஆம்ரா வைடல் என்று பதில் கூறினார் அவர். உங்களுக்கு முப்பத்தொன்பது வயது. யூனிவர்சிடேட் சாலமன்காவில் ஓவிய வரலாறு பட்டம் பெற்றவர். பில்பாவில் உள்ள எங்களுடைய கூகன்ஹைம் மியூசியத்தின் இயக்குனர். லூயி கூயில்ஸை சூழ்ந்திருக்கும் முரண்பாடுகள் பற்றி சமீபத்தில் பேசியிருக்கிறீர்கள். அவருடைய கலைப்படைப்பு நவீன வாழ்க்கையின் குரூரங்களை உயிர்க்குருவாக பிரதிபலிக்கின்றன என்பதையும் அவை இளம் குழந்தைகளுக்கு ஏற்றவை அல்ல என்பதையும் நானும் கூட ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவருடைய படைப்பு பான்ஸ்கியை ஒத்திருக்கிறது என்ற உங்களுடைய கூற்றுடன் உடன்பட மாட்டேன். உங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. உங்களுக்கு குழந்தைகளும் இல்லை. கருப்பு உடையில் நீங்கள் மிக அழகாக இருக்கிறீர்கள். ஆம்ராவின் தாடை தொங்கிப் போனது. அடக்கடவுளே, இந்த அணுகுமுறை உண்மையிலேயே எடுபட்டு விடுமோ? எனக்கும் தெரியாது என்று புன்னகையுடன் கூறினார் அவர். அதை தெரிந்து கொள்ளலாம் என்றுதான் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் அங்கு தோன்றிய இரண்டு கார்டியா ரியல் ஏஜென்ட்டுகள் சில விஐபிகளுடன் சேர்ந்து கொள்ள வேண்டியிருப்பதாய் இளவரசரை அவசரப்படுத்தி அழைத்துச் சென்றனர். அந்த பிசினஸ் கார்டை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்த ஆம்ரா இத்தனை வருடங்களில் உணராத ஒன்றை உணர்ந்தாள். பட்டாம்பூச்சிகள். ஓர் இளவரசர் எனக்கு காதல் அழைப்பு விடுக்கிறாரா? ஆம்ரா ஒரு ஒல்லியான நடுநடுவென்று இருக்கும் பதின் பருவத்தினளாக இருந்திருக்கிறாள். அவளை வெளியே அழைத்துச் செல்ல விரும்பும் பையன்கள் அவளுக்கு சமமான உயரம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்றே உணர்ந்திருப்பார்கள். இருந்தாலும் வாழ்வின் பிற்பகுதியில் அவளுடைய அழகு மலர்ந்தபோது அவளுடைய இருப்பு சுற்றியுள்ள ஆண்களை துணுக்குற செய்வதை கண்டுகொண்டும் தடுமாற்றமுற்றவளாகவும் சுய உணர்வு பெற்று முற்றிலும் பணிவிணக்கம் கொண்டவளாகவும் ஆகியிருந்தாள். ஆனாலும் இன்றிரவு ஒரு அதிகாரமிக்க மனிதர் அவளிடம் துணிச்சலாக நடந்து வந்து அவளுடைய முழு கட்டுப்பாட்டையும் எடுத்துக்கொண்டு விட்டார். அது அவளை பெண்ணாக உணர செய்தது, இளமை உள்ளவளாகவும்.
அடுத்த நாள் இரவே ஓர் ஓட்டுநர் ஆம்ராவை அவளுடைய ஹோட்டலிலிருந்து அரச மாளிகைக்கு அழைத்துச் சென்றான். அங்கே மற்றும் சில இரண்டு ஜசன் டசன் விருந்தினர்களும் மத்தியில் இளவரசருக்கு அடுத்தபடியாக தனக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருப்பதை ஆம்ரா கண்டாள். அந்த விருந்தினர்களில் பலரையும் அவள் சமூக அல்லது அரசியல் பக்கங்களில் படித்திருந்ததை வைத்து அடையாளம் கண்டு கொண்டாள். இளவரசர் அவளை தன்னுடைய நேசத்திற்குரிய புதிய தோழி என்று அறிவித்துவிட்டு ஆம்ரா முழுமையாக பங்கேற்கும் விதத்தில் அமைந்த கலை பற்றிய உரையாடலை விருந்தினரோடு தொடங்கி வைத்தார். அவளுக்கு தான் ஏதோ ஒரு வகையில் நேர்காணல் செய்யப்படுகிறோம் என்ற உணர்விருந்தது. ஆனால் விசித்திரமான வகையில் அவள் அதை உண்மையிலேயே மனதில் வைத்துக் கொள்ளவில்லை. அவள் சரிந்துவிட்டது போலவே உணர்ந்தாள். மாலை நேரத்தின் இறுதியில் அவளை அப்பால் அழைத்துச் சென்ற ஜூலியன் அவளிடம் கிசுகிசுத்தான். உனக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உன்னை மறுபடியும் பார்த்ததில் மகிழ்ச்சி என்று புன்னகைத்தான். வியாழக்கிழமை இரவு சந்திக்கலாமா? நன்றி என்றாள் ஆம்ரா. ஆனால் நான் காலையிலேயே பில்பாவிற்கு திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படியென்றால் நானும் வருகிறேன் என்றான் அவன். எட்சானாபே ரெஸ்டாரண்டிற்கு சென்றிருக்கிறாயா? ஆம்ரா சிரிக்கத்தான் வேண்டியிருந்தது. பில்பாவிலேயே எட்சானாபே தான் மிகவும் விரும்பப்படுகின்ற இரவு விருந்திற்கான ரெஸ்டாரண்ட். உலகம் முழுவதிலும் உள்ள கலையார்வம் மிக்கவர்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஒரு புத்தம் புதிய அலங்காரத்தையும் வண்ணமயமான உணவுகளையும் வழங்கி திக்குமுக்காட செய்து மார்க் சாகல் வரைந்த நிலவெளி ஓவியத்தில் அமர்ந்திருப்பதை போன்ற உணர்வை அவர்களுக்கு வழங்குவார்கள். அது அருமையாக இருக்கும். தான் சொன்னதை அவளே கேட்டாள். எட்சானாபேயில் அதிகம் அலங்கரிக்கப்பட்ட தட்டுகளில் தரப்பட்ட சுமாக் மரப்பட்டைகளில் தீய்க்கப்பட்ட டூனா மீன்கள் மற்றும் ஒரு வகை காளான்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை சுவைத்தபடியே தன்னுடைய உடல்நலம் குன்றிய தந்தையின் நிழலில் இருந்து வெளியே வர முயற்சியில் தான் எதிர்கொள்ளும் அரசியல் சவால்களை பற்றியும் அரச பரம்பரை தொடர்வதற்காக தனக்கிருக்கும் தனிப்பட்ட நெருக்கடிகள் குறித்தும் ஜூலியன் மனம் திறந்து பேசினார். வெளி உலகம் அறியாமல் வாழ்ந்த அவருக்கு இருக்கும் அரியா சிறுவனை ஆம்ரா ஏற்றுக்கொண்டாள் என்றாலும் தன்னுடைய நாட்டிற்காக உற்சாக உணர்ச்சியுடன் ஒரு தலைவன் உருவாகி வருவதையும் கண்டாள். இதனை அவள் ஒரு கவர்ச்சியான கவலையாகவே கருதினாள். அன்றிரவு ஜூலியனின் பாதுகாவலர்கள் அவரை அவருடைய தனி விமானத்திற்கு திரும்ப அழைத்துச் சென்றபோது தான் வசியப்பட்டு விட்டதாக உணர்ந்தாள் ஆம்ரா.
எனக்கு அவரை அவ்வளவாக தெரியாது என்று தனக்குத்தானே நினைவுறுத்தி கொண்டாள் அவள். மெதுவாகவே போ. அடுத்த சில மாதங்கள் ஆம்ராவும் ஜூலியனும் ஒருவரை ஒருவர் அரண்மனை விருந்துகள், அவருடைய கிராமத்து எஸ்டேட்டில் பிக்னிக்குகள் மற்றும் திரைப்படங்களுக்கு சென்று வருதல் என தொடர்ந்து சந்தித்து வந்த அந்த நாட்கள் சட்டென்று கடந்து சென்று விட்டதைப் போல் தோன்றின. அவர்களுடைய நெருக்கம் கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. ஆம்ரா இதற்கு முன்னர் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பது அவளுக்கு நினைவே இல்லை. அவ்வப்பொழுது அவள் கைகளை பிடித்துக் கொள்வது, எதிர்பாரா மென்முத்தங்கள் என ஜூலியன் பழமுறையிலான நேசத்தை வெளிப்படுத்தினான். ஆனால் பழமைவாத எல்லைகளை அவன் மீறியதே இல்லை என்பதுடன் ஆம்ராவுக்கும் அவனுடைய நேர்த்தியான நடவடிக்கைகள் பிடித்து போயின. மூன்று வாரங்களுக்கு முன்னர் ஒரு காலை நேரத்தில் ஆம்ரா மேட்ரீட்டில் இருந்தாள். அங்கே கூகன்ஹைமில் வரப்போகும் கண்காட்சிகளை பற்றிய காலை நேர தொலைக்காட்சி ஒன்றில் அவள் தோன்றுவதற்காக திட்டமிட்டிருந்தது. உலகம் முழுவதிலும் உள்ள லட்சக்கணக்கானோர் ஆர்டிவியின் டெலிடெய்ரியோ நிகழ்ச்சியை பார்த்து வருகின்றனர். நேரலை ஒளிபரப்பு ஆம்ராவுக்கு சிறிது கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த இடமானது மியூசியத்திற்கு அருமையான தேசிய கவனத்தை வழங்கும் என்பது அவளுக்கு தெரிந்தே இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு முந்தைய இரவில் அவளும் ஜூலியனும் டராட்டோரியோ மலாட்டெஸ்டாவில் உள்ள ஒரு வழக்கமான இரவு உணவுக்கு சென்றுவிட்டு பின்னர் எல் பார்க்யூ டெல் டெட்டிரோ வழியாக சத்தமின்றி நழுவினர். குடும்பங்களாக அங்கே திரிந்து கொண்டிருப்பவர்களையும் குழந்தைகள் ஓடியாடி விளையாடி சிரித்து கொண்டிருப்பதையும் கண்டு முழுமையான அமைதியை உணர்ந்த ஆம்ரா அத்தன அத்தருணத்தில் மெய் மறந்து போனாள். உனக்கு குழந்தைகள் பிடிக்குமா என்றான் ஜூலியன். நான் அவர்களை ஆராதிக்கிறேன் என்று அவள் நேர்மையாக பதில் சொன்னாள். சொல்லப்போனால் சில நேரங்களில் என் வாழ்க்கையில் நான் இழக்கின்ற ஒரே விஷயம் குழந்தைகள் தானோ என்று நினைக்கிறேன். ஜூலியன் பெரிதாக புன்னகைத்தான். எனக்கும் அந்த உணர்வு தெரியும். அத்தருணத்தில் அவளை அவன் பார்த்த விதம் ஏதோ ஒரு வகையில் வேறு மாதிரியாக இருந்ததை அவள் உணர்ந்தாள். ஜூலியன் ஏன் அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும் என்பதை ஆம்ரா சட்டென்று உணர்ந்து கொண்டாள். ஒரு பய உணர்வு அவளை ஆட்கொண்டது. அவளுடைய தலைக்குள்ளிருந்து ஒரு குரல் கூச்சலிட்டது. சொல்லிவிடு, அவனிடம் இப்பொழுதே சொல்லிவிடு. அவள் பேச முயற்சித்தாள். ஆனால் சத்தமே எழுப்ப முடியவில்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று அவன் கவலையுடன் கேட்டான். ஆம்ரா புன்னகைத்தாள். அது டெலிடாரியோ நிகழ்ச்சி. நான் சற்று பதற்றமாகிவிட்டேன். மூச்சை இழுத்துவிடு, சரியாகிவிடும்.
அவளை பார்த்த பளிச்சென்று சிரித்த ஜூலியன் முன்னால் குனிந்து அவள் உதடுகளில் சட்டென்று மெல்லிய முத்தம் பதித்தான். அடுத்த நாள் காலை ஏழு முப்பது மணிக்கு ஒரு தொலைக்காட்சி நிலையத்தின் ஒளிபுகா அறையில் மூன்று வசீகரமான டெலிடேரியோ தொகுப்பாளர்களுடன் நேரலையில் சௌகரியமாக பேசிக்கொண்டிருந்தாள் ஆம்ரா. தொலைக்காட்சி கேமராக்களையும் நேரலை ஸ்டூடியோ பார்வையாளர்களையும் எப்போதாவது பார்த்தபடியோ அல்லது ஐந்து மில்லியன் பேர் அதை வீட்டில் இருந்தபடியோ தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிறாள் என்ற கவனமின்றியும் குகன்ஹைம் பற்றிய உற்சாகத்திலேயே அவள் மூழ்கி போயிருந்தாள். நன்றி ஆம்ரா, மிகவும் இனிமையாக இருந்தது என்றாள் அந்த பெண் தொகுப்பாளினி. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அவளுடைய நன்றியை ஆமோதித்து ஏற்றுக்கொண்ட ஆம்ரா அந்த பேட்டி முடிவதற்காக காத்திருந்தாள். விசித்திரம் என்னவென்றால் அந்த பெண் தொகுப்பாளினி அவளை பார்த்து பாசாங்காக சிரித்துவிட்டு அங்கிருந்த பார்வையாளர்களை நோக்கி திரும்பி அந்த பகுதியை தொடர்ந்து நடத்தினாள். இன்று காலை அவள் ஸ்பானிஷில் தான் தொடங்கினாள். ஒரு மிக முக்கியமான விருந்தாளி நம்மளுடைய டெலிடாரியோ ஸ்டூடியோவிற்கு திடீர் வருகை புரிந்திருக்கிறார். அவரை நாம் வரவேற்கலாம். ஒரு உயரமான நேர்த்தியான மனிதர் அந்த செட்டிற்குள் நடந்து வந்தபோது மூன்று தொகுப்பாளர்களும் எழுந்து நின்று கைத்தட்டினர். ஆம்ராவும் எழுந்து நின்று அதிர்ச்சியுடன் உற்று பார்த்தார். ஜூலியனா? கூட்டத்தினரை நோக்கி கையசைத்தபடியே வந்த இளவரசர் ஜூலியன் மூன்று தொகுப்பாளர்களுடனும் கை குலுக்கினார். பிறகு நடந்து சென்று ஆம்ராவுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு அவளை சுற்றி கையை போட்டுக்கொண்டார். என்னுடைய அப்பா எப்பொழுதுமே ஒரு ரொமான்டிக்கான மனிதர் என்று ஸ்பானிஷில் பேசிய அவர் பார்வையாளர்களை நோக்கி கூறுவதற்காக நேரடியாக கேமராவை பார்த்து பேசினார். என்னுடைய அம்மா இறந்துவிட்ட போதும் அவர் அவளை நேசிப்பதை நிறுத்தவே இல்லை. அவருடைய ரொமான்டிக் குணம் எனக்கும் வந்திருக்கிறது. ஒரு ஆண் காதலை கண்டு கொண்டால் அதை உடனடியாக தெரி தெரிந்து கொள்கின்றான். அவன் ஆம்ராவை பார்த்து மென்மையாக சிரித்தான். அதனால் ஜூலியன் பின்னால் நகர்ந்து அவளை எதிர்கொண்டான். என்ன நடக்கப் போகிறது என்பதை ஆம்ரா உணர்ந்து கொண்ட போது நம்ப முடியாமல் அவள் உறைந்து போனாள். வேண்டாம் ஜூலியன், என்ன செய்கிறீர்கள்? எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ஸ்பெயினின் பட்டத்து இளவரசன் அவளுக்கு முன்பாக சட்டென்று மண்டியிட்டான்.
ஆம்ரா வைடல், நான் ஒரு இளவரசனாக உன்னிடம் கேட்கவில்லை. காதல் வசப்பட்ட சாதாரண மனிதனாகவே கேட்கிறேன். அவன் அவளை தெளிவில்லாத கண்களால் பார்த்தான். அவனுடைய முகத்தை க்ளோஸ்அப்பில் காட்டுவதற்காக கேமராக்கள் சுற்றி வந்தன. நான் உன்னை காதலிக்கிறேன். என்னை திருமணம் செய்து கொள்வாயா? பார்வையாளர்களும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களும் சந்தோஷத்தில் விம்மினார்கள். நாடு முழுவதிலும் உள்ள மில்லியன் கணக்கான கண்கள் அவளையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை ஆம்ராவால் உணர முடிந்தது. இரத்தம் அவள் முகத்திற்கு விரைந்தது. விளக்குகள் சட்டென்று அவளுடைய தோளின் மீது எரிச்சலை தோற்றுவித்தன. ஜூலியனை பார்த்தபோது அவளுடைய இதயம் காட்டுத்தனமாக துடிக்கத் தொடங்கி ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் அவளுடைய தலையை நோக்கி துரித கதியில் சென்று கொண்டிருந்தன. என்னை எப்படி உங்களால் இப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு வர முடிந்தது? நாம் இப்பொழுதுதானே சந்தித்திருக்கிறோம். என்னை பற்றி உங்களிடம் சொல்லாத விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. அவை எல்லாவற்றையுமே மாற்றிவிடலாம். மௌனமான பீதியில் ஆம்ரா எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தாள் என்று அவளுக்கே தெரியாது. ஆனால் கடைசியில் தொகுப்பாளர்களுள் ஒருவர் சங்கடத்துடன் சிரித்துக்கொண்டே கூறினார், மிஸ் வைடல் மெய்மறந்து போய்விட்டார் என்று நினைக்கிறேன். மிஸ் வைடல், ஒரு அழகான இளவரசர் உங்களுக்கு முன்பாக மண்டியிட்டு மொத்த உலகத்திற்கும் முன்பாக தன்னுடைய காதலை முன்மொழிந்திருக்கிறார். இதிலிருந்து வெளியேறுவதற்கு ஏதேனும் சாதகமான வழி இருக்கிறதா என்று ஆம்ரா யோசித்து பார்த்தாள். அவளுக்கு மௌனம் மட்டுமே பதிலாக கிடைத்தது. அவள் மாட்டிக்கொண்டாள். இந்த பொது தருணம் முடிவுக்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இந்த தேவதை கதைக்கு ஏதேனும் மகிழ்ச்சியான முடிவு இருக்கும் என்று நம்ப முடியாததால் தான் நான் தயங்குகிறேன். அவள் தன் தோள்களை தளர்த்தி கொண்டு கீழே ஜூலியனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தாள். ஆமாம், நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் இளவரசர் ஜூலியன் அவர்களே. அந்த ஸ்டூடியோ பெரும் கைத்தட்டலால் அதிர்ந்தது. ஜூலியன் எழுந்து நின்று ஆம்ராவை தன் கைகளால் பிடித்து கொண்டான். அவர்கள் கட்டிக்கொண்ட போது இந்த தருணத்திற்கு முன்னர் அவர்கள் இது போன்று நீண்ட நேரம் கட்டிப்பிடித்து கொண்டதில்லை என்பதை அவள் உணர்ந்தாள். பத்து நிமிடங்களுக்கு பின்னர் அவர்கள் இருவரும் அவனுடைய லிமோசின் காருக்குள் பின்னால் அமர்ந்திருந்தனர். நான் உன்னை திடுக்கிட வைத்துவிட்டது தெரிகிறதே என்றான் ஜூலியன். மன்னித்துவிடு, நான் ரொமான்டிக்காக இருக்க முயற்சித்தேன். உன்னிடத்தில் எனக்குள்ள உணர்வுகள் தீவிரமானவை. அத்துடன் ஜூலியன், ஆம்ரா வலிந்து குறுக்கிட்டாள். உங்களிடத்தில் எனக்கு தீவிரமான உணர்வுகள் உள்ளன. ஆனால் நீங்கள் என்னை மீற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கிவிட்டீர்கள். இவ்வளவு சீக்கிரத்தில் என்னிடம் திருமண கோரிக்கைகள் வைப்பீர்கள் என்று நான் கற்பனை கூட செய்ததில்லை. நம் இருவருக்குமே நம்மை பற்றி அதிகம் தெரியாது. நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. என்னுடைய கடந்த காலத்தை பற்றி முக்கியமான விஷயங்கள். உன்னுடைய கடந்த காலம் ஒரு பொருட்டே அல்ல. இது பொருட்படுத்த வேண்டிய காலம் நிறையவே. அவன் சிரித்தபடியே தலையை குலுக்கிக் கொண்டான். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ சொல்லப்போவதெல்லாம் விஷயமே அல்ல. முயற்சித்துதான் பாரேன். ஆம்ரா தனக்கு முன்னால் இருந்தவனை நன்றாக ஆராய்ந்தாள். அப்படியென்றால் சரி, இந்த உரையாடல் இப்படித்தான் போக வேண்டும் என்று அவள் நிச்சயம் விரும்பியதே இல்லை. ஆனால் அவளுக்கு அவன் வேறு வாய்ப்பே தரவில்லை. சரி, இதுதான் ஜூலியன். நான் சின்ன பெண்ணாக இருக்கும்போது என்னை கொல்லக்கூடிய அளவுக்கான பயங்கர தொற்று நோய் எனக்கு ஏற்பட்டது. சரி. ஆம்ரா பேசிக்கொண்டிருக்கும் போதே தன்னில் இருந்து ஒரு கடுமையான வெறுமை பொங்கி வருவதை அவள் உணர்ந்தாள். அதன் விளைவாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய வாழ்நாள் கனவு, ஆமாம், அது வெறும் கனவாகவே போய்விட்டது. எனக்கு புரியவில்லை ஜூலியன், அவள் அப்பட்டமாக கூறினாள். என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய குழந்தை பருவ உடல்நல பிரச்சனைகள் என்னை மலடாக்கிவிட்டது. எனக்கு எப்பொழுதுமே குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ஆசை இருந்திருக்கிறது. ஆனால் என்னால் சொந்தமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. என்னை மன்னித்து விடுங்கள். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது என்று எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு ஒரு வாரிசை உருவாக்க முடியாத பெண்ணிடம்தான் நீங்கள் இப்பொழுது திருமண கோரிக்கை வைத்துள்ளீர்கள். ஜூலியன் வெளிரி போனான். அவனை கண்ணோடு கண் பார்த்த ஆம்ரா அவன் பேச வேண்டும் என விரும்பினாள். ஜூலியன், இத்தருணத்தில்தான் நீ என்னை நெருக்கமாக அணைத்து கொண்டு ஒன்றும் பிரச்சனையில்லை என்று சொல்ல வேண்டும். இத்தருணத்தில்தான் அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை என்றும் எப்படியிருந்தாலும் என்னை காதலிக்கிறேன் என்றும் சொல்ல வேண்டும். பிறகுதான் அது நடந்தது. முன் எப்போதையும் விட அக்கறையே இல்லாமல் அவளிடமிருந்து நகர்ந்து சென்றான் ஜூலியன். அத்தருணத்தில் அது எல்லாமே முடிந்து போய்விட்டதென்று தெரிந்து கொண்டாள் ஆம்ரா. இத்துடன் அத்தியாயம் நாற்பத்தி நாலு முடிந்தது. ஆ.